கேட்ட வரத்தை கொடுத்துட்டேன். அந்த கொடுத்த வரத்துல இருந்து ஒண்ணுக்கு இரு பாகமா கொடுத்ததுல போகாத இடம் போனோம், தொந்தரவு வந்துருச்சுன்னு சேர்ந்து மனங்கலங்கின குழந்தைக்கு இந்த வாக்கு.
ஏப்பா உனக்கு தான்டாப்பா தம்பி,
குழந்தைங்க இல்லாமல் குழந்தை.
உனக்கு தான்டா,
அதுதான் பேசாம இருக்கணுங்கிறது. அவங்க ரெண்டு பேரும் தான் பேசிக்கிட்டு.
உனக்கு தான்டா, உனக்கு தான்டா. இந்த குழந்தைய சாமி
குழந்தை இல்லாத இருந்து எனக்கு தொட்டில் கட்டி அந்த வாரி வரத்தை கொடுத்தேன். அந்த வாரி வரத்தை கொடுத்ததுல போகாத இடம் போனோம், இப்ப பிரச்சனை வந்துருச்சுன்னு மனங்கலங்கி நிக்கிறான் அந்த குழந்தை.
ஆமாம் சாமி, கேளு, உன்னை தான்டா கேள்றேன், உனக்கு தான்டா.
சரியா? இந்த மனங்கலங்கி நிக்க வேண்டாம். ஒண்ணு சிறுசு ஒண்ணு பெருசா இருக்குது. இந்த இடத்துக்கு போனா அது சரியா போகும். அதை வேண்டு
சொல்லு சாமி, சொல்லுங்க.
சத்தம் போடாதீங்கப்பா.
ஒரு சிறுசு ஒரு பெருசா இருக்குது.
சரிம்மா, சரிம்மா,
இதுல ஒண்ணுதான் தங்கும் ஒண்ணு தங்காதுங்கிற மனங்கலங்கி சொல்லிட்டாங்க. அது வந்து தங்குமா தங்காதான்னு தெரியல.
சரிம்மா, சரிம்மா.
இப்போ ஒன்னாலதான் அந்த பிரச்சனை வந்துச்சுன்னு சண்டையும் சச்சரவுமா இருக்குது அந்த ஆலயத்துல.
ஆமாம், அப்படிதான், அப்படிதான் இருக்குது, அப்படிதான் இருக்குது,
சண்டையும் சச்சரவுமா அந்த ஆலயத்துல இருக்குது.
அப்படிதான் சாமி இருக்கு.
ஒரு கருவறையில இரு உருவம் இருக்கக்குள்ள ஒண்ணு சின்னதாகவும் ஒரு பெருசாகவும் தான் இருக்கும்.
சரிம்மா,
நாளிடவுல ரெண்டையுமே நான் வளர்த்தி கொடுக்குறேன்டா குழந்தை.
சந்தோஷம் சாமி, சந்தோஷம், சந்தோஷம்.
தயங்க வேண்டாம். நான் கட்டி காப்பாத்தி இரு உருவத்தையும்
ம் ம்
ஆனா பொண்ணா எது கொடுத்தாலும் சரிங்கிற நான் வார்த்தையை கொண்டு வா.
சரிம்மா, சரிம்மா, எது கொடுத்தாலும் சரி, சந்தோஷம்.
ஆயா நீ எது கொடுத்தாலும் சரி, எனக்கு ஆணு கொடுத்தாலும் சரி பெண்ணு கொடுத்தாலும் சரி, இருக்கிற தேசத்துல இருந்து வேலைப்பாடுகளை செஞ்சுக்கிட்டு குறைவா இருந்தாலும் நிறைவாக்கி கொடுக்குறேன்டா குழந்தை. அதுக்குண்டான வேலையை நீ மனங்கலங்கி நின்னா நான் உனக்கு வரத்தை வாரி கொடுத்துட்டேன். அந்த வரத்தை காப்பாத்தி பொண்ணும் ஆணும் தனியா பிரிச்சு கொடுக்குற நேரத்துல அந்த சிசுவை கையில எடுத்து கொடுக்குற வரைக்கும் என்னோட மடியில அந்த குழந்தை வளர்ந்துகிட்டு இருந்தா குழந்தை நீ தயங்க வேண்டாம்.
ம் சரிம்மா, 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 சரிம்மா.
அது என்னோட குழந்தைடா, நீ மனங்கலங்க வேண்டாம்.
சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம்.
சரியா? நான் கொடுத்த வரத்தை நானே எடுத்துக்க மாட்டேன்.
சரிம்மா, சரிம்மா, சரிம்மா.
தயங்க வேண்டாம். என் கருமருந்து மட்டுமா வச்சுக்கோ. உனக்கு சஞ்சலம் சங்கடம் இருந்தா துளிவா கருமருந்து எடுத்து உள்ளுக்கு எடுத்துக்கோ, நெத்தியில் இட்டுக்கோ.
ஆ ஆ
நான் பக்கத்தோடனே அந்த இடத்துல நில நிறுத்தி உன் சிசுவை உன் கையில எடுத்து கொடுப்பேன்டா குழந்தை.
சரிம்மா. சந்தோஷம், சந்தோஷம்.
சரியா?
கும்பிட்டுக்க.
என்னோட கருமருந்த
சரிம்மா,
துளிவால சங்கடங்கள் வருது பிரச்சனை வருது அப்படின்னா துளிவால தண்ணியில போட்டு எடுத்துக்கோ.
சரி, சரிம்மா,
அப்பயே அந்த இடத்துல நிறைய நிறுத்தி மழை போல வந்தாலும் பனி போல நீக்கி கொடுத்துருவேன்.
சரிம்மா. சந்தோஷம்.
சரி.
இந்த உடல்ல பிரச்சனைக்கு நாங்க எத்தனையோ ஆஸ்பத்திரி போய் வந்துட்டோம். இன்னைக்கு உன்னை தேடி வந்திருக்கிறோம். இது உடல்ல இருக்கிறது சரி ஆகுமா ஆகாதா?
அப்படின்னு கேட்ட வாதிக்கு இந்த வாக்குடாப்பா ஆண் மகனுக்கு.
வாங்க வாங்க சாமி, வாங்க சாமி, வாங்க வாங்க வா வா தம்பி, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே முன்னாடி வா, அப்படியே வா, முன்னாடி அப்படியே அப்படியே வாங்க வாங்க.
புரிஞ்சதா புரிய நேரமாகும்.
வந்துட்டாங்கம்மா, அம்மா வந்துட்டாங்க, வாங்க. ஒன்று கும்பிட்டு கும்பிடுப்பா, கும்பிடு, அப்படியே உட்காரு, நல்லா உட்காரு. நல்லா உட்காரு.
இதுல என்னடா குழந்தை உனக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்குது?
உங்களுக்கு தான் கேளுங்க.
கொஞ்சம் உடம்பு சரியில்லை சாமி, நைட்டில் தூங்க மாட்டேங்கிறான், சரியாக இது பண்ண மாட்டேங்கிறான், கொஞ்சம் எந்த ஒரு சுயநலமும் இல்லாத மாதிரி இருக்கான்.
இந்த நிலையில கட்டி காப்பாத்தி இது இப்ப வந்தது இல்லை, சரியா?
ஆ ஆ ஆ
முன்னோர்கள் செஞ்ச பாவம் போல இதை தொடர்ந்து வந்துகிட்டு இருக்குது.
ஆ
இதுக்குண்டான தோஷங்களையோ பிரச்சனைகளையோ குறைச்சா இந்த குழந்தைக்கு உண்டானது தெளிவா மெல்ல மெல்ல படி போல சரியாகும்.
ஆ அது என்ன பெரிய பரிகாரம் பண்ணுங்க?
கால நேரத்துல உங்க முன்னோர்கள் செய்த பாவங்களும் சேத்தன சொத்து போல சேத்தன பாவங்களும் கூட வந்து இந்த குழந்தைய காவலா களைய களை அறுக்கிறது போல இந்த குழந்தைக்கு இருக்குதுடா குழந்தை.
ம் ம் ம்
இதுக்குண்டான கால நேரத்துல இதை செஞ்சா ஒரு ஆறை கண்டு ஒரு பூஜை செஞ்சு ஒரு 10 பேத்துக்கு இந்த கையால, இந்த குழந்தை கையால அன்னதானத்தை பிச்சைக்காரங்களுக்கு தானமா கொடுக்க சொல்லு.
ம்
பிச்சைக்காரங்களுக்கு ஒரு 10 பேத்துக்கு தானமா அன்னத்தை கொடுக்க சொல்லு.
சரி. ஆ
அதுக்குண்டான தோஷங்களை நீக்கி அன்னத்தை கொடுத்துட்டு 10 பேரையும் ஒரு இடத்துல நிக்க சொல்லி கீழே விழுந்து கும்பிட்டு வர சொல்லு.
சரி.
இதுக்குண்டான தோஷங்களை நான் அதட்டி தெளிவா மெல்ல படி போல படிப்படியா நான் நிறைவேற்றி இதுக்குண்டான வழியை நிவர்த்தி பண்ணி கொடுக்குறேன்.
ம் ம்
சரியா? இதுக்குண்டான தோஷங்கள் இதை செஞ்சா மட்டுமே நிவர்த்தி அடையும். என்னோட இருந்து எங்க அருப்பங்கிட்ட 3 சாட்டடி வாங்கிட்டு போக சொல்லு. அதுக்குண்டான தெளிவில் மெல்ல அதட்டி கொடுக்குறேன். சரியா? தூக்கங்களோ சத்தங்களோ வீட்டில் வந்துக்கிட்டு இருக்குது. அதுக்குண்டான நேரத்தில் எந்த நேரம் எந்திரிப்பேன், எந்த நேரத்தில் சத்தம் போடுவாங்கிற தெரியாத திகில் பாய்ந்த போல தூங்கி 6 மாசம் ஆச்சு, நிம்மதியா இருந்து 6 மாசம் ஆச்சு. இந்த குழந்தைய ஏன்டா அப்படி படுத்துற, பெக்கத்தை பெத்தாத இருந்திருக்கலாங்கிற மனங்கலங்கி நின்ன தாய் என்னோட கருமருந்த கட்டி காப்பாத்தி நிலையா உனக்குன்னா உனக்கு மட்டுமே இருக்கணும். அங்கே கோயிலுக்கு போகணும், இந்த நீர் கொடுத்தாங்கன்னு யாருக்கும் கொடுக்கக்கூடாது.
சரி.
இந்த குழந்தைக்குன்னா இந்த குழந்தைக்கு மட்டுமே இந்த நீரை கொடுக்கணும். சரியா? மருந்தா எடுத்தா மருந்தா பேசும், நீரா நீரா நினைச்சா மட்டும் இது சாம்பல் தான். இந்த நிலையில இந்த கருமருந்தும் இந்த கனியும் கொடுக்குற நேரமும் வீட்டில் ரெண்டா பிளந்து தலைக்கு தேய்ச்சி குழந்தைய குளிப்பாட்டணும்.
10 பேர்த்துக்கு அன்னதானம் கொடுக்க சொல்கிறீங்களா? அது எங்கே குலதெய்வ கோயிலில் கொடுக்கலாங்களா இல்லை வேறு எங்கேயாவது கொடுக்கலாங்களா?
அதிகமாக
ஆ
பிச்சைக்காரங்கள் சுவாமியார்கள் எங்க இருக்கிறாங்களோ அந்த ஆலயத்தை தேடி கொடுக்கலாம். சரியா? மூணாறு போற இடத்துல நிறைய இருக்காங்க. அதுக்குண்டான பிச்சாண்டிகளுக்கு அன்னமா அந்த கையில கொடுத்து விழுந்து கும்பிட்டு வர சொல்லு. அதுக்குண்டான தோஷங்களை நிவர்த்தி அடைச்சு கொடுக்குறேன். புரிஞ்சதா? புரிய நேரமா?